ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம சேனலில் இவங்க வந்து சிலம்பம் சுற்ற போகிறாங்க. அப்படியே நானும் சிலம்பம் சுற்றுருவேன். அப்புறம் இந்த சிலம்பம்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் தண்ணி தண்ணி குழா போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாரும் காசு சேவ் சேவ் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து நெக்ஸ்ட்டு அந்த நாங்களாம் கொஞ்சம் நாலு அது மாதிரி மரம்லாம் வச்சுருக்கோம். அதை நாங்கள் காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு இவன் சிலம்பம் சுற்றிட்டோம். புல்தர இருவெட்டு ஸ்டார்ட் மூமெண்ட்.
Thank you.
இப்போ வந்து நான் நான் சிலம்பம் சுற்றுறேன், அது பாருங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நாலு வீடு பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. Thank you.
கொம்பு வச்சுட்டு வரட்டா? வச்சுட்டு வர கொம்பை.
இப்போ வந்து நம்ம பைப் போட்டிருக்க இடத்துல பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நாங்கள் என்ன இடத்துல சிலம்பு சுற்றுறோம் பார்த்தீங்களா? ஒம் ஒண்டி குப்பத்தில் லொக்கேட்டடான பாபா கோவில், அந்த இடத்துல நாங்கள் சிலம்பம் சுற்றுறோம். எங்கள் சிலம்பத்தோட பேர் ஸ்ரீ சக்தி சிலம்பம். நீங்களும் ஜாயின் பண்ணதுன்னா வாங்க. Five hundred rupees, just five hundred rupees தான். இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் மாமா தான் தைக்கிறாங்க ஜெஸ்ஸி. தமிழ் என் பேச்சு பேச்சு சிலம்பம் என் மூச்சு. ஓகேவா? அது மாதிரி தான் இது மாதிரி ஜெஸ்ஸினா தைக்கிறாங்க. பின்னாடி பின்னாடி உங்கள் நேம் போட்டுருவாங்க. நீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு போட்டுருவாங்க. இவன் வந்து திருவள்ளூர் மாவட்டம், அதால திருவள்ளூர் சொன்னவன். ஓகே, இப்போ வந்து நம்ம தண்ணி பிடிக்கிற குழால மக்கள் எல்லாம் சேவிங்ஸ் பண்ணி வச்ச காசால இப்போ ஒரு பைப் போட்டிருக்காங்க. அது வந்து காமிக்கிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான தண்ணி, நான் குடிச்சு பார்த்து கூட சொல்கிறேன். வாங்க காய்ஸ். இப்போ வந்து மக்கள்லாம் அங்கே இருக்காங்க, திட்டுவாங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான வாட்ரு. அது அந்த குழா தான் சொன்னேன். ஓகே, இப்போ வந்து இப்போ வந்து செடிங்கள்னால் நாலு அஞ்சு செடி அது மாதிரி எங்கள் வீட்டில் இருக்குது. முருங்கை செடி அது மாதிரி இருக்குது. மேலெல்லாம் இருக்குது நிறைய ரோஜா பூ செடி அது மாதிரிலாம் இருக்குது. வாங்க காமிக்கலாம்.
என்ன சொல்ற?
நான் சொல்கிறதுன்னு சொல்லாத, நீங்கள் சொல்லலாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ வந்து செடிங்கள்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பப்பாளி செடி இது. இது வந்து மாதுளை செடி. இதுவும் பப்பாளி செடி.